என்ன என்ன எல்லாரும் சொட்டான் போட்டு நிக்கிறீங்களே, என்ன சௌரியம்?
எல்லாம் இதுக்காகத்தான் இப்ப பாக்கெட்டை பிரிச்ச பத்தியா, இதுக்குதான் வந்து சொட்டான் போட்டுக்கிட்டு நிக்கிறாங்க எல்லாரும்.
ஆ ரஸ்க் வேணுமா?
என்ன
என்ன வேணும் உங்களுக்கு? எப்படி திம்பிங்க?
ரொம்ப துள்ளுவீங்களே. அவன் இந்த அவனுக்கு கொடுத்துடக்கூடாதுன்னு இந்த அப்பு துள்ளுவேன், இவனுக்கு கொடுத்துடக்கூடாதுன்னு அவன் துள்ளுவேன்.
என்ன வேணும் உங்களுக்கு? என்ன வேணும்?
என்ன
பார்வையெல்லாம் இங்கேதான் இருக்கு. இவங்களுக்கு போட அவங்கெல்லாம் எங்கிட்டு இருந்ததே வருவாங்கன்னு தெரியாது. இவங்க நின்று காத்து நின்று வாங்குவாங்க. இவங்க வாங்க அவங்க எல்லாரும் வந்துருவாங்க. சரி கொண்டாங்க, போடுங்க. அந்த வந்துட்டா பாருங்க. கவர் சவுண்டு கேட்டோன்னே அது வரிசையாக ஒன்று ஒன்று கீழே இறங்குங்க.
இறங்கு, கீழே இறங்கு, கீழே இறங்கு, கீழே வா,
கீழே வாங்க, கீழே வைங்க.
கீழே வாடா. இந்தாப்பா ஆளுக்கு ஒன்று ஒன்று போட்டுரு. பிஸ்கட்டை போட்டாலும் பரவாயில்ல, இந்தா
சிமெண்ட் தரதான் அங்கே வைங்க. பிஸ்கட்லாம் பத்தாது. கீழே இறங்குடா, எடுங்க, கொண்டாங்க. இந்தா அப்பு,
இதுவே அவங்க மாட்டாங்க.
இந்தா திம்பாகங்க உன்னை கொண்டாங்க. நான் அவங்களும் காணா ரெண்டு பேரை
இந்தா இந்தாங்க.
தின்னுட்டு தின்னுட்டு போயிடுவாங்க. சரி நமக்கு போங்க, சாயா ஆறிடும்.
நல்லா விம்பாங்க.
ஆ இங்கே எல்லாரும் 4 பேர் தின்னுட்டு இருங்க. இன்னும் 2 பேரை காணோம். சின்ன வெள்ளச்சியும் காணோம், அவள் தங்கச்சியும் காணோம். ஆ அங்கே அவங்க திங்கிறாங்க, இங்கே அவங்க திங்கிறாங்க, முக்கி திங்கிறாங்க, முக்கி.
ஆமா முக்கி திங்கிற முக்குவான். இவங்க என் பல்லு இருக்கிறவங்க கடிச்சு திம்பாங்க, பல்லு இல்லாதவங்க முக்கி திம்பாங்கன்னு சொல்லுவாங்க. இது எதுக்கு நமக்கு தேவையா?
ஆமா. ம்
அதனால நம்ம வெறும் டீயவே குடிப்போம், நமக்கு வேண்டாம்.
பேசி போடுங்க பேசி போடுங்கன்னு நிறைய பேர் கேட்டாங்க. ஏக்கா முன்னாடி மாதிரி வீடியோவே போட மாட்டேங்கிறீங்க, காமெடி வீடியோ போட மாட்டேங்கிறீங்க. ஆனால் காமெடி போடலைன்னா பேசியாவது போட்டு தொலைங்க இல்லையா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
அவங்க கேட்கறது ஒரு நியாயம். என்ன அவங்க வந்து அவங்க பாக்குறதுக்கு கேட்டாலும் நம்மளுடைய நல்லதுக்கும் கூடிதான் அவங்க கேட்கறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா அரட்டை தான்.
என்னப்பா ஏப்பா அரட்டை அடிச்சு நீங்க பாட்டுக்கு போட்டில உங்களுக்கும் காசு தானப்பா வரப்போகுது, ஏப்பா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கன்ற மாதிரிதான் சொல்றாங்க.
ஆமா, இன்னைக்குன்னு கொஞ்சம் வெயில் அடிக்குதேங்கிறதுக்காக எல்லாத்தையும்
எல்லா சோப்பா குப்பால இருந்த எல்லாத்தையும் அள்ளி விட்டு பெட்ஷீட் கிட்ஷீட் எல்லாத்தையும் மடிச்சு போட்டு போடுறோம். அங்க மழை வந்துகிட்டு இருக்குது.
எல்லாத்தையும் எடுத்து இன்னைக்கு துவைச்சிட்டேங்க. இப்பதான் கொஞ்சம் உட்காந்தேன். இப்போ நீ அடுத்த வேலை எங்கள் முத்துக்கு என்னன்னா டீ போட்டு கொடுத்துருக்கேன் கொஞ்சம் பூஸ்ட்டுக்காக. காரணம் என்னன்னா எல்லாத்துலேயுமே விருப்பி விரிச்சிருவாரு.
எல்லாத்துலயும் விருப்பம் விரிச்சு முடிச்சுட்டு நம்ம அதான் ஆடுகாலி குடும்பத்துல இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு திங்கக்கிழமை. இன்னைக்கு தேதி 30/6/2025. இன்னைக்கு ஆடுகாலி குடும்பத்துல சாயந்தரம் லைவ் வரப்போறோம். ஒரு 3 மணிக்கு வரலாம்னு இருக்கிறோம்.
ஆ 3 மணிக்கு அந்த வீடியோ போயிருமா? அதுதான் பெரிய விஷயம் இங்க.
இந்த வீடியோ வந்ததுக்கு அப்புறம் தான், போனதுக்கு அப்புறம் தாங்க நாங்க லைவுக்கு வருவோம். ஓகேவா?
வர்றவங்க வாங்க, ஃப்ரீயா இருக்கவங்க வாங்க, என்ன சரிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. சும்மா ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருப்போம். ஏதோ நம்ம வீட்டுல உட்காந்து சரி மழை நேரத்துல பக்கம் பக்கத்துல கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு டீயை குடிச்சுக்கிட்டு அப்படியே கதை பேசுவோம்ல, அந்த மாதிரி பேசணும்னு நினைக்கிறவங்க வாங்க.
சரி, ஏதாவது ஒரு விளையாட்டு, அதாவது பெரியவங்களால செய்ய முடிய ஒரு விளையாட்டுகள் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு இது இருந்துச்சுன்னா, நான் சொன்னேன் ஊசியில நூல் கோர்க்கிறது, இந்த மாதிரியெல்லாம் சொன்னேன்.
ஓகேங்களா? பெரியவங்க அது எப்படின்னா, நம்ம பெரியவர்கள் பக்கத்துல கூப்பிட்டோம்னாக்கா இந்த சேச்சி இவங்களை தான் கூப்பிடுற மாதிரி வரும். அவங்க ஓடிக்கிட மாட்டாங்க அப்படின்னு இல்ல, ஓடி அவங்க ஓட மாட்டாங்க.
அவங்க ஓடிக்கிட மாட்டாங்களா? ஓடி விழுந்துட்டாங்கன்னா?
ஒண்ணு அதை வச்சு வந்து நம்ம வந்து இவ்வளவு வயசானவங்களை ஓட விட்டு ஓட விட்டு பணம் சம்பாதிக்கிறாங்கன்னு பேர் வரும். இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை. அதை தான் நான் சொல்லியிருந்தேன்.
அப்ப நீங்க ஓடுங்க.
பசங்க லீவுக்கு இருக்கும்போது இந்த பசங்க கிட்ட ஏதாச்சும் நம்ம சேலஞ்ச் மாதிரி வச்சோம்னா ஓகே சொல்லுவாங்க. அந்த காசு கீசை கொடுத்துக்கிட்டு அது வந்து பிரகதியோட ஃப்ரெண்ட்ஸையும் நிதினோட ஃப்ரெண்ட்ஸையும் வர சொல்லி சொல்லணும். வந்து இவங்க கிட்ட கேட்டோம்னாக்க இவங்க நம்ம கிட்ட இப்படி நின்னுட்டு அங்கிட்டு போய் நடிக்காதீங்கடான்னு சொல்லிட்டு ஓடி போயிடுவாங்க.
எந்த பிள்ளைகளாவது இப்படி சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அதனால
என் மகன் சின்னவன் சொல்லுவான், டே தம்பிகளா நடிக்காதடா, நடிச்சா யூடியூப்ல வருவீங்க, ஊரே பேசுவாங்க, நம்ம ஸ்கூல்ல திட்டுவாங்க, எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்கடா ஆ
<laughs> அப்படின்னு இவங்களே போட்டு கொடுத்துருவாங்க. அதனால அவங்க கிட்ட பேசி, பசங்க கிட்ட பேசி உங்களுடைய பாக்கெட் மணிக்கு ஏதாச்சும் தர்றோம்டான்னு சொல்லி பேசி ஈசி அவங்கள நடிக்க வச்சா ஏதாச்சும் ஒன்று வரும். இல்லையா நம்ம எப்பவும் போல காமெடி எடுத்து விடுவோம்ட்டு தான் பேசாம இருந்தோம்.
ஆ சரி
என்ன எதுக்காக எடுத்து விட மாட்டேன்றீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஒன்னும் இல்ல, காலையில நீ சாந்தாவுக்கு காலையில எழுந்துச்சு பசங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கிஞ்சு கொடுத்து அனுப்புற ஒரு வேலை. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு வேலை, சின்ன வெயில் கிடைச்சா கூட, இப்ப கேரளால பாத்தீங்கன்னா சின்ன கேரளாவோட இருக்கவங்க எல்லாத்துக்கும் தெரியும், சின்ன வெயில் கிடைச்சா கூட டக்குன்னு எதையாவது எடுத்துக்கொண்டே போட்டு அதை காய வச்சு உனக்கு என்ன பூசணா தடிக்குமேன்றதுக்காக எடுத்து காய வச்சு உனக்கு இன்னைக்கு ஒன்று போடத்தான் பாக்குறாங்க. ஓகேவா? மழையும் சால சாலா பெஞ்சுக்கிட்டு இருக்கிறனாலதான் வீடியோ எடுக்க முடியல.
சரி
இன்னும் மழை கொஞ்சம் குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ சரி, டீயை குடிங்க. சூடு ஆறிடுச்சுன்னா முத்து குடிக்க மாட்டாங்க, குடிச்சிட்டு வந்து பேசுவோம். அவர் டீ குடிச்சு முடிச்சிட்டாருங்க. இப்போ நான் டீ குடிச்சேங்க. அதுக்கிடையில சாரு சாரு சாருன்னு என்னக்கா சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்குறீங்க. கிடையவே கிடையாது. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
<laughs> தலையண வரைய போட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
தலகாண உரை போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? என்ன விரிச்சிடுறேன்னு வந்தீங்க, இப்போத்தே ஒருக்கே தலகாண உரையை பற்றியும் போட்டுப்பா போல.
சரி எடுப்போம், பொறுமையா செய்வோம்.
நான்
இப்ப என்ன வந்துச்சு?
ஆ
தலையாண வரைய போட்டு விட்டுருவோம்.
பிடிக்கவா?
வேண்டாம் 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 வேண்டாம்.
ஆ
இங்க என்னடா எல்லாரும் நினைப்பீங்க, என்னடா இந்த அண்ணன் தான் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு, ஏன் அக்கா பார்க்க மாட்டாங்களான்னு நீங்க நினைக்க கூடாது. எத்தனை வேலையை தாங்க அவங்களும் பார்ப்பாங்க. காலையில எந்திரிச்சு வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சிடணும். இதை அலக்கி போடுறது, அதாவது துவைச்சு போடுறது எல்லாமே பண்ணிடுவாங்க வாஷிங் மிஷின் இதெல்லாம். அவங்களுக்கு ஹைட் பத்தாம இருக்கிறதுனால நம்ம அந்த பின்னாடி அதை காய போடுறது வைக்கிறது நம்ம செஞ்சாலும் இதுகளையும் அவங்க பாத்துருவாங்க மேக்சிமம். நான் என்ன பண்றதுன்னா, சரி நான் கொஞ்சம் நீட்டா எடுத்து இது பண்ணி போட்டு விட்டுருவேன். அதுக்காக அவங்க நீட்டா போட மாட்டாங்கன்னு கிடையாது. அவங்களுக்கு அது எத்தாது, மெத்தையில கட்டிலெல்லாம் இழுத்து இழுத்து போட்டுக்கிட்டு இருக்கணுமேன்றதுக்காக நான் போட்டுருவேன். அவங்களும் வீட்டு வேலையை முடிச்சு பாத்ரூம் லெட்டின் எல்லாத்தையும் கழுவுறது கழுவுறது எல்லாமே இவங்க தானங்க பாக்குறாங்க.
அதாவது பொண்டாட்டியோட கஷ்டம் தெரிஞ்சு வேலையில பங்கெடுத்துக்க கூடிய புண்ணியவான், என் புண்ணியவான் புண்ணியவான்.
அப்படி பொண்டாட்டிக்கேன்னு கிடையாது, அவங்களும் நம்மள மாதிரி மனுஷங்க தானே. இப்ப நம்ம ஒரு நேரம் சொல்றோம், செய்ய மாட்டியா நீ, கை வலிக்குது கால் வலிக்கிறப்ப அந்த அவங்களுக்கு மட்டும் இன்னும் இரும்புலையா படைச்சிருக்கிறாங்க? அப்படி கிடையாது இல்ல, அந்த மாதிரி தான்.
கடவுளே, எல்லாரும் இந்த மாதிரி ஈவு சோபா வேலையை நிறந்து பார்த்துக்கிட்டாங்கன்னா எல்லாருக்கும் கொஞ்சம் 50 வயசுல சாகுற ஒரு 60 வயசு வரைக்கும் நீடிப்போம்.
ம் ம்
என்ன அப்படி சொல்றேன்.
அப்படிதான் கிடையாது.
பாக்குறவங்க இருப்பாங்க. நம்மளை விட எல்லா விஷயங்களையும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா உறுதுணையா இருக்கிற கணவன்மார்களும் இருப்பாங்க.
இல்ல, அவங்களுக்கெல்லாம் சமம் செய்யாதவங்களுக்கு சொல்றோம். அதாவது செஞ்சவங்க இருக்காங்க, செய்யாதவங்க பார்த்து நீங்களும் உங்க வீட்டுக்கு உங்க மனைவிக்கு ஒரு சின்ன உறுதுணையா துணையா இருக்கிறனால தப்பு கிடையாது.
ஹெல்ப் பண்ணலாம், தப்பு ஒண்ணுமே கிடையாது.
நம்ம வீட்டு
இதுல தப்பே கிடையாது. நம்ம வீட்டு வேலையை பாக்குறதுனால என்ன யார் என்னன்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம திங்க் பண்ணவே கூடாதுங்க. யாரு சொல்றவங்க நாளைக்கு நம்ம பொண்டாட்டி முடியாம படுத்துக்கிச்சுன்னு வச்சுக்கோங்க, சொல்றவங்க வந்து நம்ம ஆஸ்பத்திரி கூட்டு போறது கிடையாது, நம்மளை போய் பார்க்க போறது கிடையாது. அப்பவும் சொல்லுவாங்க பொண்டாட்டி முடியாம விழுந்துருச்சு ஒன்னே தாண்டாலும் இதே உலகம் திருப்பி நம்மகிட்டயும் பேசுவோம். அதெல்லாம் அதை பத்திலாம் நம்ம எதுக்கும் கவலைப்படக்கூடாது. நமக்கு முடிந்த உதவிகளையும் நமக்கு முடிந்த வேலைகளையும் நம்ம வீட்டுல பாக்குறதுனால எந்த தப்புமே கிடையாது. ஓகேவா?
அதுக்காக வேலை பார்க்குறவங்க எல்லாம் ஆம்பளைத்தனம் இல்லைங்கிறது அர்த்தம் கிடையாது. அதையும் நான் சொல்லிக்கிறேன். என்னங்க,
சொல்றவங்க பல விதமாக சொல்லத்தான் செய்வாங்க.
நீ உன்னைய மாதிரி எங்களுக்கு பொண்டாட்டிக்கு தாஜா பண்ணிக்கிட்டு தெரிய அவசியம் இல்லடான்னு நிறைய பேர் சொல்ல வருவாங்க. அப்படி சொல்ல வர்றவங்களுக்கு நான் முன்கருதலாக சொல்கிறேன், தான் மனைவிக்காக ஒரு சின்ன உதவிகள் செய்தால் அவங்க வந்து ஆம்பளை இல்லைங்கிறதுக்கு அர்த்தம் கிடையாது. Notice the point.
சொல்றவங்க இருப்பாங்க, சொல்லுவாங்க, சொல்றவங்க சொல்லட்டும், சொல்றவங்க சொல்லட்டும்.
Okay, சூப்பராக விரிச்சிட்டாரு பாருங்க அப்படியே. ஏய் பார்த்தீங்களா,
ஓகேவா? முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான் இந்த விஷயத்து.
மெத்தைக்கு மேல என்னோட சேலை.
உன் கையில் சிக்கும் வேலை என்ன நினைச்ச,
மரியாதைக்கு சோப்பு போட்டு துவைக்கணும், ஒரே நாத்தம் அடிக்குது
ஒரே நாத்தம்னு சொல்லணும்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அப்படின்னு சொல்லுவீங்க.
ஆமா ஆமா, அப்படித்தான் நடந்துச்சு.
வாங்க வாங்க.
நீ அந்த ரூமுக்கு போயிட வேண்டியதேன், எடுத்துட்டு வந்துடுறேன்.
ரைட்டு. இனி இந்த ரூமில் காலையில் எல்லாத்தையும் துவைச்சி போட்டேங்க. இதெல்லாம் எடுத்து இனி இந்த ரூமில் பெட்ஷீட் இங்கே பாருங்க. ஒரு நாள் இஸ்திரி போட்ட கொடுமைக்கு தெரியுதா, இது இஸ்திரி போட்ட கொடுமைக்கு புது மெத்தை வாங்கிட்டு வந்த ஒரு வாரத்தில் என்ன பண்ணிட்டேன்னா, இந்த மாதிரி எங்கேயோ கிளம்பிக்கிட்டு இருக்கையில துவைச்சு போட்டு இந்த பெட்ஷீட் இப்படி தான் இருந்துச்சு, பெட்ஷீட் விரிக்காமல். அந்த டைமில் இஸ்திரியை தேய்ச்சிட்டு இந்த இஸ்திரி பெட்டி இப்படி வச்சுருந்தேன்னா அது படக்குன்னு இப்படி விழுந்துருச்சு. விழுந்ததை கவனிக்கலை, அது ஒட்டி பிடிச்சிடுச்சு. அதனாலயே அது அப்படி அந்த ஞாபக சின்னம். ஓகேங்களா, எடுத்துகிட்டு வந்துடுறீங்களா தாங்க? தலான வர வேணாண்டி.
வேண்டாமா?
இது தலான வர காலையில் தான் நான் மாட்டியிருக்கேன். ஆனால் அதே கலரில் மாட்டினாலும் பிரச்சனை இல்லை, அதே பெட்ஷீட் கலரில் மாட்டுறீங்கன்னா மாட்டிக்கோங்க. இன்னும் ஒரு நாளைக்கு என்ன செய்யணுங்க, இதை ஃபுல்லாக இழுத்து போட்டு அடுக்கணுங்க. நான் தாங்க இவருட்டு லைன் வந்து அப்படியே அடுக்கு கலையாமல் எடுத்துருவாருங்க. ஆனால் என்னோட லைன் இருக்கு பார்த்தீங்களா, இந்த வருங்க ஒரே இழுவை அம்புட்டு பொத பொதன்னு கீழே விழுமா, திருப்பி அம்புட்டே உள்ளே திணிச்சிருவேன். இதை உட்காந்து இன்னொருக்கு அடுக்கணும். அந்த அடுக்கிற வேலை அன்னைக்கு என் தங்கத்தை நான் கூப்பிட்டுக்குருவேன்.
அடுக்கிற வேலை இன்னைக்கு எனக்கும் இப்ப மேக்சிமம் சொல்லணும்னா இவங்க அடுக்குனாக்க எனக்கு உண்மையிலே வந்து ஒரு ஒரு எப்படி சொல்ற ஒரு திருப்தி இருக்காது. இஷ்டம் இருக்காதுன்னு நான் சொல்ல மாட்டேன், ஒரு திருப்தி இருக்காது. எப்படி வந்துருமா தெரியலனா ஒரு திருப்தி இருக்கிறாது.
தெரியுது தெரியுது தங்கம்.
ஏன்னா நான் வந்து அது வந்து பார்க்கும் போதெல்லாம் என்ன நீ இப்படி அடிக்கிட்ட, என்ன இப்படி அடிக்கிட்ட, நல்லாவே இல்லை நல்லாவே இல்லைன்னு சொல்றதை விட அந்த வேலையை நம்ம செஞ்சுட்டோம்னா நம்ம பாக்குறப்பெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கணும். அவங்களுக்கு இது ஒண்ணுதான், நமக்கு இது ஒண்ணுதான் வேலை அந்த வீட்டுல, பாக்கி வேலையெல்லாம் அவங்க தான் பார்க்க போறாங்க. அதை நம்ம நீட்டா உட்காந்து செஞ்சுக்கலாம். அவங்களுக்கு 1008 வேலை இருக்கா, இதை பாத்துக்கிட்டு இருக்கும்போதே ஐயோ
அவங்க நினைப்பாங்க, ஒண்ணுதே ஒண்ணுதேன்னு மெத்தைக்கு உரம் விட்டாரு, ஒண்ணுதே ஒண்ணுதேன்னு இது அது என்னது?
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா பொதுவா சொல்றேன், நமக்கு இவங்க பாக்குற 1000 வேலையில 4 வேலை நம்ம பாக்குறோம். இவங்க இங்க பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே மடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, மடிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஐயோ அடுப்புல வச்சு நின்று ஓடுவாங்க. அந்த 1000 வேலை பார்ப்பாங்க. நம்ம என்ன அந்த உட்காந்த இடத்துல அதை ஒன்ன பார்த்தா போதும், அதை நீட்டா மடிச்சு வச்சிருவோமேன்ற ஒரு காரணம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது.
அப்ப அதாவது கேட்டுக்கிட்டீங்கல்ல, ஒண்ணுங்கிற இடத்துல 4 வேலை வந்துருச்சு. என் புருஷன் வேலை பார்க்கலன்னா நான் சொல்லவே மாட்டேங்க, கண்டிப்பா சொல்றேன். மார்க்கெட் போறதுலேருந்து பல தவணை சொல்லியிருக்கேன், பேங்குக்கு போறதுலேருந்து, மார்க்கெட் போறதுலேருந்து, ரேஷன் கடைக்கு போறதுலேருந்து, பிள்ளைங்க ஸ்கூல் மீட்டிங்க்கு போறதுலேருந்து எல்லா வேலையும் என் தங்கம் பார்ப்பாங்க. நான் அவரோட வியாபாரத்துக்கு போவேன், வீட்டு வேலையை பார்ப்பேன். இந்த பாக்கி என்னால் முடிஞ்ச அந்த வேலைகள்லாம் பார்த்துருவேங்க. 2 பேருமே நிறந்து சரிக்கு சமமாக தான் வேலை பார்க்குறோம். ஓகேங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதுலலாம் ஒரு டிஃப்ரெண்ட் கூட கிடையாது. விரிச்சிட்டாங்க பார்த்தீங்களா? இப்படி விரிச்சு வச்சிருப்பேன். என் குட்டையா இருக்கானே சின்னவன், அவன் ஒரு தலைவன், அவன் என்னையோட வளர்த்தி.
அவன் நீ அவனை குட்டியே குட்டியேன்னு சொல்லாத, நீ ரொம்ப நெட்ட மாதிரி, உன்னை விட வளர்த்தி தான் அவன். ஓகேவா?
ஆமாம், அவன் பிரகதி வந்து உங்களோட வளர்த்தி.
ஆமா, சவுண்ட் எக்கோ அடிக்குது.
ஆனால் நான் என் தங்கத்தை அப்படி கூப்பிட்டனால அப்படி வந்துருது. அப்புறம் நிறைய பேர் கேட்டீங்க.
அப்படி வைக்காத, பிள்ளைங்க முன்னாடியே கூப்பிட்டாக்க வேற பசங்க கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. அதனால என்னைக்குமே வந்து பட்டப்பேர் வச்சு பிள்ளைங்களை கூப்பிடக்கூடாதுன்றதுல நான் 100% ஒரு இதாவே இருப்பேன்.
சரி சரிங்க சரிங்க, தெரியாமல் கூப்பிட்டேன், இனி மாற்றிக்க முயற்சி பண்ணுறேன்.
ஓகே ஓகே,
இப்போ இதில் வந்து இந்த அப்படி விரிச்சதில் வந்து சின்னவன் வந்த உடனே ஒரு தலைவாணியை தூக்கியாந்து அந்த மூலையில் போட்டுருவான், படுத்துக்கிருவேன்.
போட்டுட்டு அவன் பாட்டுக்கு படுத்துக்கிருவேன்.
ஏன்டா தலைவாணி அப்படின்னா கொஞ்சம்
படுத்துக்கிட்டு மொபைல் பாக்குறதுக்கு, டிவி பாக்குறதுக்கு, இந்த மாதிரி பாக்குறதுக்கு சும்மா படுத்துக்கிட்டு இருப்பேன். சரி படுத்துக்கிட்டுமே அப்படின்ட்டு விட்டுறது, வேற ஒண்ணுமே கிடையாது.
எசவா இருக்கா. சரி நீ அந்த மெத்தையை விரிச்சிருவோம், அதுக்குள்ள நம்ம பாய் சொல்லிடுவோமா?
ஆமா ஆமா ஆமா.
வாங்க.
ஓகே, பாத்துருப்பீங்க.
இன்னைக்கு எங்கள் அரட்டையும் எங்கள் முத்து பார்த்த வேலையும் நான் செஞ்சேன்.
முத்து பார்த்த வேலை அதிசயமா உன் புருஷன் தான் பாக்கானாக்கும் அப்படின்னு சொல்லிட போறாங்க.
இல்லை இல்லை இல்லை, அவங்க பார்க்கும்போது நான் அதை அப்படியே எடுத்து விட்டுட்டேன். ஓகே, மற்றபடி ஒன்றும் கிடையாது. நாங்கள் நல்ல வேலை பார்க்குறோம், இவர் நல்லா எனக்கு வேலை பார்க்குறாரு அப்படிங்கிறதுக்கு பில்டப்புக்கெல்லாம் நான் சொல்லலைங்க.
கண்டிப்பா.
எடுக்கும்போது அதையும் சேர்த்து எடுத்து விட்டேன், மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா?
ஓகேவா? ஓகேங்க, பாருங்க, பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.